அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன topic பார்க்க போகிறோன்னா, 6th standard இயல் 1ல் இருக்க எண்கள்ங்கிற லெசனில் தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன topic பார்க்குறோன்னா, தொடரி மற்றும் முன்னி. தொடரினா என்னென்னா, ஒரு எண்ணுடன் ஒன்றை கூட்டினால் கிடைப்பது அந்த எண்ணின் தொடரி ஆகும். அதாவது இப்போ நான் ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன், 1ன்னு நான் எடுத்துக்கிறேன்னா அந்த 1 கூட நான் 1 கூட்டணும். ஸோ எனக்கு கூட்டினா என்ன கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். ஸோ அந்த 2ங்கிறத தான் என்னன்னு சொல்கிறோன்னா தொடரின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், நான் 2 நம்பர் எடுத்திருக்கேன், 25 அப்புறம் 36 எடுத்திருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், 25ஓட தொடரி நான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? 25 கூட நான் 1 கூட்டணும். ஸோ இங்கே பாருங்கள், 25 கூட்டல் 1 26. அப்போ இந்த 26ங்கிறது தான் என்ன? 25ஓட தொடரி. அதே மாதிரி 36 பாருங்கள், 36 கூட்டல் 1 இது என்ன கிடைக்குது? 37. ஸோ இந்த 37ங்கிறது தான் என்ன? 36ஓட தொடரி. இங்கே பாருங்கள், இன்னும் சிம்பிளாக நான் எப்படின்னா, இங்கே 1 கூட்டல் 1 என்ன கிடைக்கும் எனக்கு? 2. 2 கூட்டல் 1 3. 3 கூட்டல் 1 4. அப்போது 1ஓட தொடரி 2, 2ஓட தொடரி 3, 3ஓட தொடரி 4. அதாவது அடுத்தடுத்து உள்ள எண்களை தான் நாம் என்ன சொல்கிறோன்னா தொடரின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது பாருங்கள், 5ஓட தொடரி என்னவா இருக்கும்? 6. ஏன் 5 கூட்டல் 1 என்ன? 6. ஸோ இப்போ 6ஓட தொடரி எதுவாக இருக்கும்? 7. அடுத்தடுத்து உள்ள எண்களை தான் நாம் என்னன்னு சொல்கிறோம்? தொடரின்னு சொல்கிறோம். புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்க, முன்னி. முன்னினா என்னன்னா, ஒரு எண்ணிலிருந்து 1 கழித்தால் கிடைப்பது அந்த எண்ணின் முன்னி ஆகும். ஓகேவா? அதாவது இப்போ நான் அதே மாதிரி தான் இங்கே நான் 2 நம்பர் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதாவது இப்போ நான் 25ன்னு எடுத்திருக்கேன்னா அந்த 25லேருந்து நான் என்ன பண்ணணும்? 1 கழிக்கணும். ஸோ எனக்கு 25லேருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 24. அப்போ இந்த 24ங்கிறது தான் என்ன? 25ஓட முன்னியாக இருக்கும். புரியுதா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், 36. 36லேருந்து நான் என்ன பண்ணணும்? 1 கழிக்கணும். ஸோ 36லேருந்து 1 கழிச்சா என்னவா இருக்கும்? 35. ஸோ இந்த 35ங்கிறது தான் என்ன? 36ஓட முன்னியாக இருக்கும். இதில் அதே பாருங்கள், இங்கே என்னென்னா இப்போது நான் தொடரிக்கு இங்கிருந்து எடுத்துக்கிட்டேன் இல்லையா? இப்போ இதில் பாருங்கள், முன்னிக்கு இப்போ 6ஓட முன்னி எது? 5. ஏன் 6லேருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும் எனக்கு? 5ன்னு கிடைக்கும். ஸோ 6ஓட முன்னி 5, 5ஓட முன்னி எது? 4, 4ஓட முன்னி எது? 3. இந்த மாதிரி தான். ஓகேவா? அதாவது அடுத்தடுத்து உள்ள எண்களை நாம் என்னன்னு சொல்லுவோம்? தொடரின்னு சொல்லுவோம். முன்னாடி உள்ள எண்களை என்னன்னு நாம சொல்கிறோம்? முன்னின்னு சொல்கிறோம். புரியும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, உங்கள் புக்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, இவற்றை முயல்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து கூட்டல் கூட்டல் 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன? தொடரி. ஓகேவா? 999 கூட்டல் 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தொடரி. இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே வந்து நமக்கு 1000ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ 999ஓட தொடரி எது? 1000. அதே மாதிரி 10,000த்துலேருந்து 1 மைனஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்னது? முன்னி. அப்போது இதிலிருந்து 10,000த்துலேருந்து 1 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 9,999 கிடைக்கும். அப்போ 10,000தோட முன்னி எது? 9,999. அடுத்தது பாருங்க, 4,576ஓட தொடரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தொடரினா என்ன? அந்த கொடுத்துருக்கிற நம்பர் கூட 1 கூட்டணும். ஓகேவா? இங்கே பாருங்க, 4576 கூட 1 கூட்டுனா என்ன கிடைக்கும்னா 4577ன்னு கிடைக்கும். ஸோ இந்த நம்பரோட தொடரி என்ன? 4577. அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, 8970 அதோட முன்னி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முன்னினா என்ன? 1 மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை 1 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? 8969. அப்போ இதோட ஆன்சர் என்ன? அதாவது 8970ஓட முன்னி எது? 8969. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா சிறிய 5 இலக்க எண்ணின் முன்னி. சிறிய 5 இலக்க எண்ணுனா என்னன்னு நமக்கு முதல்ல தெரியணும். சிறிய 5 இலக்க எண் எதுன்னா 10,000. இந்த 10,000 ஏன் இதுதான் நம்ம வந்து சிறிய 5 இலக்க எண்ணுன்னு கேட்டிங்கன்னா நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஸோ சிறிய 5 இலக்க எண்ணுனா இதுதான். ஓகேவா? 10,000. இந்த 10,000த்துலேருந்து 1 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? 9,999. அதுதான் என்னவா இருக்கும்? சிறிய 5 இலக்க எண்ணோட முன்னி. ஓகேவா? புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடரிக்கும் முன்னிக்கும் டிஃப்ரெண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அதாவது முன்னி, எண், தொடரின்னு 3 கொடுத்துருக்கேன் இல்லையா? இதில் வந்து நான் 3லேயும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்னன்னு கொடுத்துருக்கேன்னா, எண்ணு வந்து 2ன்னு கொடுத்துருக்கேன்னா என்ன, அதோட முன்னி என்னவா இருக்கும்? 1. அதே மாதிரி அதோட தொடரி என்னவா இருக்கும்? 3. இப்போது அடுத்து பாருங்கள், நான் 3 நம்பர் கொடுத்துருக்கேன். இது ரெண்டுக்கும் நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இந்த 3 நம்பருக்கும் நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும். இப்போ நான் 4ன்னு கொடுத்துருக்கேன். 4ஓட முன்னி என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடரி என்னவா இருக்குங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி 25 நான் முன்னின்னு கொடுத்துட்டேன். அப்போ 25 எந்த நம்பருக்கு வந்து முன்னியாக இருக்கும் அந்த நம்பரை நீங்கள் சொல்லணும். வந்த நம்பரோட தொடரி என்னங்கிறதையும் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் தொடரி கொடுத்துருக்கேன் 44. 44ன்னு கொடுத்துட்டேன்னா அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர், அதாவது இந்த தொடரிங்கிறதுக்கு நம்பர் எதுவாக இருக்கும், அந்த நம்பரோட முன்னி எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா?
Thank you.